Hey guys, welcome to Mr Vishwa. நான் உங்கள் விஸ்வநாதன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னன்னா ரொம்ப முக்கியமான விஷயங்க. இந்த கார் டிரைவ் பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த ஒரு சந்தேகம் அப்படின்றது இருக்கும். அது புதுசாக கார் டிரைவ் பண்ணுற எல்லாத்துக்குமே இந்த சந்தேகம் அப்படின்றது இருக்கும். என்னென்னா, நம்ம கார் பேட்டரியை எவ்வளோ நேரம் கார் ஆஃபில் இருக்கக்குள்ள, அதாவது இன்ஜின் ஆஃபில் இருக்கக்குள்ள நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்ற சந்தேகம் இருக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ மேக் பண்ணியிருக்கோம். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம எப்படி இந்த கார் பேட்டரியை வந்துட்டு லைஃப் சேவ் பண்ணுறது, ஸோ இன்னும் நிறையா விஷயங்கள் காரை பற்றின நிறையா தெரிஞ்சுக்க போகிறோம் இந்த வீடியோவில். கார் பேட்டரியை சம்மந்தப்பட்டது வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்படியே கூட இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி, ஓகே. இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா கார் பேட்டரியை நம்ம பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல கார் பேட்டரியோட மெயின்டெனன்ஸை நம்ம பற்றி தெரிஞ்சுக்கணுங்க. ஓகே, இதுதான் என்னோட வண்டியோட, அதாவது வந்துட்டு ஃப்ரான்ஸோட பேட்டரி, கார் பேட்டரிங்க. குட்டியாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் இதில் பெரிய பேட்டரி கூட இதில் வைக்கலாம். ஸோ இதில் வந்துட்டு எப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு த்ரெட் அப்படின்றது இல்லை. இதில் டேரெக்டாக வந்துட்டு ஸ்க்ரூ டிரைவர் வச்சு தான் நம்ம கழட்டி இதுக்குள்ளே தண்ணி அப்படின்றத நம்ம ஊற்றணும். மற்ற பேட்டரியில் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா த்ரெட்டு மாதிரி இருக்கும். நீங்கள் அதை வச்சு நீங்கள் கழட்டி அந்த தண்ணி அப்படின்றத வந்துட்டு அதில் நீங்கள் ஊற்றிக்கலாம். பட் இதில் அந்த மாதிரி வந்துட்டு பண்ண முடியாது, ஈஸியாக இருக்காது, கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடாக தான் இதில் இருக்கும். மெயின்டெனன்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா எப்போவுமே சரி, கார் பேட்டரி ரொம்ப நேரம் வந்துட்டு ரன்னிங்கில் இருக்கக்கூடாது. இப்போ நம்ம வண்டி ஆஃபில் இருக்குன்னா வச்சுக்கோங்களேன், நிறையா பேர் பண்ணக்கூடிய தவறு என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, வண்டி ஆஃபில் இருந்துக்கிட்டே இருக்கும். ஆஃபில் இருக்கக்குள்ளே பார்த்தீங்கன்னா அவங்க ஃபுல்லாக பாட்டு கேட்பாங்க, அதுக்கப்புறம் வந்துட்டு சார்ஜ் போடுவாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா வண்டியில் என்னென்ன பேட்டரி சம்மந்தப்பட்டு யூஸ் பண்ண முடியுமோ, அப்புறமேட்டுக்கு வந்துட்டு இந்த ஃபேன் யூஸ் பண்ணுறது, இந்த மாதிரி என்னென்னலாம் யூஸ் பண்ண முடியுமோ அது எல்லாத்தையுமே வந்துட்டு செய்வாங்க. இதெல்லாம் நம்ம செய்யவே கூடாது. ஏன்னா கார் பேட்டரியோட லைஃப் வரணும்னா இன்னும் நிறையா டிப்ஸ் இருக்குது, அதை நான் சொல்கிறேன் காருக்குள்ளே போயிட்டு. ஆக்சுவலி வண்டி ஆஃபில் இருக்கக்குள்ள இந்த காரில் எந்தெந்த விஷயம் ஆனில் இருக்கோ, ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா வந்துட்டு டிஸ்பிளேவும் ஆனில் இருக்குது. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா நம்ம டோரை திறந்து வச்சுருக்கோம், இப்போ இங்கே டிஸ்பிளே வருது. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பேட்டரியோட வேலைகளை தான் நடந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், கார் டோர் ஓப்பனில் இருக்குன்னு சொல்லிட்டு இங்கே ரெட் கலரில் காமிக்குது. அப்புறம் கார் வந்துட்டு என்னதான் நம்ம சாவி வந்துட்டு ஆஃபில் இருந்தாலும் ஹாரன் அடிக்குதுங்களா, இது எல்லாமே ஒர்க் ஆகும். ஸோ வண்டி ஆஃபில் இருக்கக்குள்ள என்னென்ன விஷயங்கள் ஒர்க் ஆகுதோ இது எல்லாமே பேட்டரியோட வந்துட்டு வழியில தான் நடக்குது. இப்போ நம்ம வந்துட்டு இவ்வளோ பெரிய டிஸ்பிளே இருக்குது பார்த்தீங்களா, இந்த டிஸ்பிளே கூட நம்ம பேட்டரி மூலியமாக தான் ரன் ஆகிட்டு இருக்கு. அதுக்கப்புறம் கார் ஆஃபில் இருக்கக்குள்ள காரினுடைய ஃபேனு, அதாவது ஏசி இருக்குது பார்த்தீங்களா, ஏசி யூனிட்ல ஏசி ஆன் பண்ணாமல் நீங்கள் வெறும் ஃபேன் மட்டும் நீங்கள் காரோட பேட்டரி மூலியமாக ரன் பண்ணிக்க முடியும். அதற்கு ஸோ இது பார்த்தீங்கன்னா 12 வோல்ட் சார்ஜர் தாங்க.
அதாவது சாக்கெட்டு தான் இது. ஸோ இதில் நீங்கள் 12 வோல்ட் இதை வந்துட்டு இன்புட் பண்ணிக்கலாம். இன்புட் பண்ணி நீங்கள் சார்ஜ் போட்டுக்கலாம். அதுவே இதில் நீங்கள் ஃபாஸ்ட் சார்ஜரை வந்துட்டு இன்சர்ட் பண்ணீங்க அப்படின்னா அப்போ கண்டிப்பாக பேட்டரி அப்படின்றது குறையும். ஸோ இதுலெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் வந்துட்டு 12, அதாவது 500 M தான் நினைக்கிறேன் இந்த சார்ஜரோட பவரு. 1 MP 1 amps 2 amps எல்லாம் சொல்கிறோம்ல, அந்த மாதிரி வந்துட்டு இது வந்துட்டு 500 தான். ஸோ ரொம்ப கம்மியான ஒரு சார்ஜர் போட்டு தான் அது. எதனால் காரில் இந்த மாதிரி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ கார் அப்படின்றது நம்ம ஒரு எமர்ஜென்சிக்காக நம்ம காருக்குள்ள சார்ஜ் போட்டுக்கிறதுக்காக மட்டும்தான் இந்த ஒரு ஆப்ஷனை இவங்க கொடுத்துருக்காங்க. நம்ம 24 ஹவர்ஸும் இதுலேயே சார்ஜ் போட்டுக்கிறது அப்படின்றது கிடையாது. பட் வண்டி ரன்னிங்கில் இருக்கக்குள்ள தாராளமாக நீங்கள் சார்ஜ் அப்படின்றத போடலாம். ஏன்னா வண்டி இன்ஜினுடைய வேகத்தினால அதில் இருக்கக்கூடிய வந்துட்டு பவர்னால அது என்ன ஆகும்னா, அதாவது ஃபியூல் எடுத்துக்குது பார்த்தீங்களா, அது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு full and full battery charge ஏறிக்கிட்டே இருக்கும். அந்த சார்ஜில் அவுட்புட் அப்படின்றது உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். அதனால உங்களுடைய பேட்டரி அப்படின்றது ஸோ நல்லா வந்துட்டு லைஃப் அப்படின்றது வரும் நீங்கள் ரன்னிங்கில். இது போல் வந்துட்டு எல்லோ லைட் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட்ங்க. ஸோ இந்த எல்லோ லைட் அப்படின்றது ரொம்ப முக்கியம். இந்த எல்லோ லைட் ரொம்ப பவர் அப்படின்றது கன்சியூம் பண்ணும். ஸோ நமக்கே தெரியும் அதிகமாக எல்லோ லைட்டில் ஹீட் அப்படின்றதும் வரும். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா பவர் அப்படின்றது பார்த்தீங்கன்னா நீங்கள் லைட்டை போட்டே வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் இருக்கும். சிலர்லாம் என்ன செய்வாங்கன்னா வண்டி வந்துட்டு டோர் ஓப்பன் பண்ணாலே லைட்டை வந்துட்டு ஆன் ஆகிற மாதிரி செட் பண்ணி வச்சிருவாங்க. அது இப்படி எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். பகல் டைம்ல அவங்களுக்கு தெரியாது. ஸோ இவங்க வண்டி இன்ஜினையும் எக்னிஷனையும் வந்துட்டு ஆஃப் பண்ணிடுவாங்க. ஆஃப் பண்ணதுக்கப்புறம் என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா இது ஃபுல்லாக ஓடிக்கிட்டே இருக்கும், அதாவது லைட் எரிஞ்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வண்டியில் இருக்கிற பேட்டரி ட்ரைன் ஆகிக்கிட்டே இருக்கும். எல்லோ லைட்டை முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு எல்லோ லைட்டை மாற்றி நீங்கள் வந்துட்டு இது போட்டுக்கோங்க, ஒயிட் போட்டுக்கோங்க. சரி, ஓகே. இப்போ மேஜர் கேள்வி என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான் பேட்டரியை எவ்வளோ நேரம் தான் ஆனில் வச்சிருக்கிறது அப்படின்ற ஒரு கேள்வி எல்லாருக்குள்ளேயும் இருக்குங்க. அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்மளுடைய காரினுடைய பேட்டரியை எவ்வளவு நேரம் நம்ம ஆனில் வச்சிருக்கலாம் அப்படின்ற கேள்விக்கு நம்ம எக்ஸாக்ட்லாக பதில் அப்படின்றத சொல்லவே முடியாதுங்க. ஸோ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம், ஏன் எக்ஸாக்ட்லாக சொல்ல முடியாது, கார் பேட்டரிக்குன்னு வந்துட்டு ஒரு லெவல் இருக்கும்ல அப்படின்ற மாதிரி நீங்கள் நினைக்கலாம். இப்போ என்னுடைய பேட்டரி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஸோ கிட்டத்தட்ட வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் அப்படின்றது நான் யூஸ் பண்ணிக்கிட்டு தான் இருப்பேன். ஸோ சம்டைம்ஸ் ஒரு மணி நேரம் யூஸ் பண்ணுவேன், சில டைம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் இந்த மாதிரி தான் யூஸ் பண்ணுவேன். என்னுடைய பேட்டரியோட கெப்பாசிட்டி அப்படின்றது அதிகம். அண்ட் அது மட்டும் இல்லாமல் முக்கியமான காரணம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, என்னுடைய பேட்டரி வந்துட்டு புதுசு, காரு புதுசு அப்படின்றதுனால ஸோ எல்லாம் பர்ஃபெக்டாக இருக்கும். அதனால ஒரு மணி நேரம் அப்படின்றது இதில் வந்துட்டு ஒர்க் அவுட் ஆகும்னு வச்சுக்கோங்களேன். அதுவே உங்களுக்கு பழைய காராக இருந்து அதில் புது பேட்டரி போட்டிருந்தாலும் சில சிக்கல்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. சரி, ஓகே. இப்போ எல்லாத்துக்குள்ளேயுமே ஒரு மிகப்பெரிய ஒரு கொஷின் வரும். அது என்ன அப்படின்னா, ஒரு சேஃபர் ஜோனில் நம்ம பேட்டரியை யூஸ் பண்ணலாம்ல, அந்த சேஃபர் ஜோன் என்ன அப்படின்ற ஒரு கேள்வி வருங்க. அந்த சேஃபர் ஜோன் அப்படின்றது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு 20 நிமிடம் உங்கள் காரினுடைய பேட்டரியை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். வண்டியோடைய இன்ஜின் ஆஃபில் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒரு 20 நிமிடம் நீங்கள் தாராளமாக நீங்கள் வந்துட்டு காரினுடைய பேட்டரியை ஒரு 20 நிமிஷத்துக்கு நீங்கள் பயன்படுத்திக்கலாம். ஒருவேளை உங்களுடைய பேட்டரி வீக்காக இருக்குது, அடிக்கடி வந்துட்டு செல்ஃப் எடுக்கிறதுல வந்துட்டு சில ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது அப்படின்னா அப்போ தயவு செய்து வண்டி ஆஃப் பண்ண உடனே நீங்கள் வந்துட்டு உங்களுடைய லைட்டு கீட்டு எல்லாத்தையுமே வந்துட்டு ஆஃப் பண்ணி வச்சிருங்க. ஸோ
காரை ரொம்ப நாள் வந்துட்டு ஒரே இடத்துல நிறுத்தி வைக்காதீங்க. அதாவது வண்டியை ஸ்டார்ட் பண்ணாமல் ஒரே இடத்துல நிறுத்தி வைக்கிறது, ஒரு 10 நாள் 15 நாள் அப்படியே நிறுத்தி வைக்கிறது, வண்டியை ஸ்டார்ட் பண்ணுறது இல்லை அப்படின்னா கார் ரொம்ப நாளைக்கு அதனுடைய பவர் அப்படின்றத பேட்டரிக்குள்ளே வச்சுக்காது, அதை வந்துட்டு வெளியில் தள்ளிக்கிட்டே இருக்கும். அதனால் என்னாகும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேட்டரி வந்துட்டு ட்ரைன் ஆகும். உங்களுடைய பேட்டரி ஃபுல் ட்ரைன் ஆகிடுச்சு அப்படின்னா அப்போ நிச்சயம் அதனுடைய லைஃப் அப்படின்றது குறைய ஆரம்பிக்கும். அதனால் வந்துட்டு உங்களுடைய கார் பேட்டரியோட லைஃப் வரணும் அப்படின்னா ஸோ கார் பேட்டரி ஃபுல்லாக வந்துட்டு ட்ரை ஆகக்கூடாது, நீங்கள் ரொம்ப நாள் நிறுத்தி வைக்கக்கூடாது. ஒரு மணி நேரமாவது நீங்கள் காரை வந்துட்டு ரன் பண்ணணும், பேட்டரி சார்ஜ் ஆகணுமா இல்லை நீங்கள் டிரைவ் கூட பண்ணலாம். நீங்கள் ரொம்ப நிறுத்தி வச்சிங்க காரை அப்படின்னா அப்போ கம்பல்சரி வந்துட்டு பேட்டரி சீக்கிரமாக லைஃப் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. இதையும் வந்துட்டு நீங்கள் சரி பார்த்துக்கோங்க.
ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, எப்பவுமே சரி கார் பேட்டரியில் எதனாச்சும் ப்ராப்ளம் இருந்தது அப்படின்னா உடனடியாக அதை சரி செய்ய பாருங்க. ஏன்னா கார் அப்படின்றத நம்ம பைக் மாதிரி நம்ம வந்துட்டு தள்ளி ஸ்டார்ட் பண்ணுறது, இல்லைன்னா வந்துட்டு நம்ம அப்படியே வந்துட்டு டோப் பண்ணிட்டு போயிடுறது, இல்லை வந்துட்டு அப்படியே பேட்டரி இல்லாமல் கூட வந்து கிக்கர் அடித்து ஓட்டிக்கலாம் அந்த மாதிரி அப்படின்றது கிடையாது. காரு உங்களுக்கு டிராஃபிக்கில் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். இதுவே வந்துட்டு ரன்னிங்கில் போயிட்டு இருக்கலாம், வண்டி ஆஃப் ஆயிடுச்சு, நீங்கள் டக்குன்னு நிறுத்துகிற சமயத்தில் வண்டி ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த சமயத்தில் நீங்கள் வந்துட்டு நடு ரோட்டில் நின்றுட்டு இருப்பீங்க, அதை தள்ளுறதுக்கு நீங்கள் ஆள் கூப்பிட்டுட்டு இருக்கணும். அதனால் காரில் தயவு செய்து நீங்கள் வந்துட்டு பேட்ரி ப்ராப்ளம் இருந்துச்சு அப்படின்னா உடனடியாக மாற்றிடுங்க. காருக்கு எப்படி மெயினாக வந்துட்டு டயரை நம்ம செக் பண்ணணும், நம்ம ஃபியூல் பார்க்கணும், இன்ஜினை பார்த்துக்கணும், இந்த மாதிரி மேஜர் விஷயத்தில் கார் பேட்ரி அப்படின்றது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். கார் பேட்ரி எதனாச்சும் வீக்காக இருக்குது அப்படின்னா உடனடியாக உங்களுடைய கார் பேட்டரியை சரி செஞ்சிருங்க. ஒருவேளை உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள்ஸ் இருக்குது, கஷ்டம் இருக்குது அப்படின்னா ஏதாவது இஎம்ஐயில் போட்டு கூட நீங்கள் வாங்கிடுங்க. ஆனால் இன்னொரு விஷயம் என்னென்னா, செகண்ட் ஹேண்டில் பேட்டரி வாங்காதீங்க தயவு செய்து. செகண்ட் ஹேண்டில் வந்துட்டு நம்ம கார் இவ்வளோ பெரிய கார் வாங்கினாலே அதில் பிரச்சனை வருது. பேட்டரி வாங்கினீங்கன்னா செகண்ட் ஹேண்டில் பேட்டரிக்கான வேல்யூ அப்படின்றது குறையும், அதனுடைய பவர் குறையும், ஆம்ஸ் குறையும். இதனால் உங்களுக்கு சில ஸ்ட்ரகிள்ஸ் கொஞ்சம் வருஷத்தில் இல்லை கொஞ்சம் மாசத்துல, வருஷம் கூட வராது, அது எனக்கு தெரிஞ்சு அந்த மாதிரி கூட வந்தது இல்லை, ஒரு 6 மாதம் இல்லை ஒரு 3 மாதம் இல்லை அவங்க சொன்ன ஒரு மாதம் வந்துட்டு வாரண்டி டேஸ் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து வேலை வைக்க ஆரம்பிக்கலாம். அதனால்
கார் பேட்டரியை மட்டும் புதிதாக வாங்கிக்கோங்க. ஸோ இன்னும் காரை பற்றின நிறையா வந்துட்டு சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். நமக்கு தெரிஞ்ச ஒரு மெக்கானிக் இருக்கார், அவர்கிட்டையும் சரி, எங்கள் டேடியும் வந்துட்டு ஒரு டிரைவர் தான். ஸோ அவர்கிட்டையும் சில விஷயங்கள் எல்லாத்தையுமே கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு அதை நான் உங்களுக்காக கொண்டு வந்து கொடுக்குறேன். நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்துச்சுன்னா கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிவிடுங்க. உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் சொல்லிவிடுங்க. நம்ம நாளைக்கு இது போல் ஒரு நல்ல பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.